முருகேசா, அட முருகேசா, முருகேசா.
யார் அது? ஜிஎஸ்ஏ சார் வாங்க. என்ன அரசாங்க அதிகாரி எல்லாம் வீடு தேடி வராங்க, புதுசாக கிடக்கு. சும்மா இந்த பக்கம் வர மாட்டீங்களே, அது மெலுவலோ
ஓமடாப்பா, முக்கியமான அலுவல் ஒன்று தான். வா கதைப்பம்பா, உள்ளுக்கு இருந்து கதைப்போம். இந்த வெளிநாட்டு அரசாங்கங்களால் வந்து இந்த இப்போ கிட்ட காணியெல்லாம் விட்டு தானே இப்போ மீளக்கூடிய வர்ற ஆட்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களாம். வீட்டு திட்டம் வந்திருக்குது. அதுவும் ஐம்பதாயிரம் வீட்டு திட்டம். இங்கே எங்களோட ஜிஎஸ் பிரிவில் வந்து பதினஞ்சு பேரே கொடுக்க போகிறாங்களாம். அதில் இப்போ அந்த புள்ளியியல் அந்த அடிப்படையிலான வந்து ஆட்களை தெரிவு செய்கிறது. நான் ஒரு மாதிரி உண்ட பேரையும் அதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். உனக்கும் ஒரு வீட்டு திட்டம் கிடைக்குமா?
எனக்கோ?
ஏன் பாய பிளக்கிறேன்? உனக்கு தான்
அப்ப திட்டம் எத்தனை லட்சம்?
திட்டமடா பத்து லட்சம் பெறும். பத்து லட்சம்.
என்னது பத்து லட்சமா?
பத்து லட்சத்தில் ரெண்டு அறையும் ஒரு ஹோலும் ஒரு கிச்சனும் கட்டணும். விளங்கிட்டோ? அதுக்குரிய பிளான் எல்லாம் தருவோம், அதன்படி தான் கட்டணும்.
பத்து லட்சத்துல அவ்வளோ கட்டி முடிக்கணும் என்ன?
ஓமடா முருகேசா, அத்திவாரம் போட்டு காட்டினா ஐம்பதாயிரம் தருவோம், பத்திரிப்பு கட்டி காட்டினா இன்னொரு ஐம்பதாயிரம். இப்படி நாங்கள் கட்டம் கட்டமாக காசுகள் தந்து கொண்டு இருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சரியான முறையில் காட்டினா எங்களோட DO மேர் வந்து பார்த்து உங்களுக்கு பிறகு காசு தருவாங்க.
அப்ப நாங்க கட்டி காட்டினா தான் எங்களுக்கு காசு வரும் அப்படியா?
ஓமடா, அப்படித்தான்.
அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு கட்டம் கட்டமா கட்டுறதுக்கு நான் அடைய வச்சு தான் ஆகணும். அதாவது கடன் எனக்கு நீங்க காய் காசு தர மாட்டீங்க, நான் இங்கே அதை மாறி தான் கட்டினா தான் நீங்க எனக்கு காசு தருவீங்களா அப்படியா?
ஓமடா முருகேசா, ஒவ்வொரு கட்டமும் கட்டி முடிச்சா பிறகுதான் காசு தருவோம் நாங்கள்.
நீங்க தர்ற பத்து லட்சத்துல டண்டரை கோல் கிச்சன் இவ்வளோ கட்டணும்.
நீ எல்லாத்தையும் கட்டி கட்டி காட்டத்தானே வேணும்.
இல்லை கேட்குறேன், இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மேசன் கூலி வந்து எவ்வளோ போகுதுன்னு தெரியுமா? மூவாயிரத்து அஞ்சூறு போகுது மேசனுக்கு மட்டும். அதோட டீ பானிஸு மத்தியான சாப்பாடு அது புரிம்பு.
பின்ன வீடு கட்டணும்டா சும்மாவே அதெல்லாம் செய்யத்தானே வேணும்.
நான் இந்த கொட்டில் வீட்டுக்குள்ள இருந்தாலும் மனுஷி பிள்ளைகளோட சந்தோஷமா கௌரவமா இருக்கிறேன். வீட்டு திட்டம் என்ற பேர்ல என்ன வந்து கடனாளியா ஆகாதீங்க.
இந்த கொட்டிலுக்கு இருக்கிறேன்னு சொல்லி நானும் வந்து உனக்கு வீட்டு திட்ட தாரேன்ட்டு வந்தா நீ எனக்கு உலக சொல்கிறேன்.
போங்க சார், டைம் ஆச்சு, வீட்டை மனுஷி தேட போறா போங்க. சும்மா வந்துட்டியல் வீட்டு திட்டம் மண்ணாங்கட்டு திட்டம் அவனோட நிம்மதியா இருக்க விடுங்க மனுஷரை முதல்ல.